முன்னாடியே அக்டோபர் மாசம் தங்கம் தென்னரசு அவர்கள் இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அப்பொழுது எங்களுடைய மாநில தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது அது வந்து உண்மைக்கு புறம்பானது. எந்த அளவுக்கு வந்து பணம் மொத்தம் பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் தெளிவாக போன முறையே அதை தெளிவாக சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி இந்த முறை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில என்று சொல்லிய போது மிக தெளிவாக நேற்று கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் மத்திய அரசு கிடைத்திருக்கிறது. இதே காலகட்டத்துல ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி மத்திய அரசு திரும்ப வழங்கி உள்ளது என்று சொல்லிட்டு, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நிலுவையில் இருந்த நிதி அந்த வரி பாக்கி அன்னைக்கு இதுல மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி கூட தமிழகத்துக்கு கொடுத்திருக்கிறோம்.
இல்லை சார், அந்த ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி இருக்குல்ல, என்னென்ன ஹெட்லெல்லாம் அதை கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி தானே மற்ற மாநிலங்களும் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக தானே இருக்கும் ஒப்பீட்டு அளவில் பார்க்கின்ற பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல, இப்ப நீங்க ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. அவங்க அண்ணா அவர் சொன்னாங்க சில ஸ்டேட்டுக்கு பத்து பர்சன்ட், சில ஸ்டேட்டுக்கு நாலு பர்சன்ட். அது வந்து ஆக்சுவலா ஃபைனான்ஸ் கமிஷன் முடிவு பண்ணது. இப்ப இல்ல, அது யூபிஏ கவர்மெண்ட்டுக்கும் சரி, ஆஹ் அதுக்கு சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக அது வந்து முடிவு செய்யப்பட்டு அதன்படி தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து நிதியமைச்சர் ஒன்றும் இல்ல, அது ஃபைனான்ஸ் கமிஷன், அதுல எல்லா கட்சியிலும் எல்லா நிர்வாகிகளும் அங்கமாக அமர்ந்து முடிவு பண்றது. அதன்படி பார்த்தா ஆந்திர பிரதேசத்துக்கு நாலு புள்ளி ஜீரோ ஃபோர் செவன் பர்சன்டேஜ், அதே போல அசாமுக்கு மூணு புள்ளி ஒன்னு ரெண்டு எட்டு, தமிழ்நாட்டிற்கு நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது, அதே பீகாருக்கு பத்து புள்ளி ஐந்து எட்டு. இது வந்து பல்வேறு நில அளவு, மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு நிர்ணயிக்கப்படுகிறது. இதுல வந்து அரசியல் இல்லை, பொதுவாக பிரித்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பட் எங்களுடைய என்னுடைய பதில்
இல்லை, இப்போ இந்த இந்த நிதி பகிர்வு முறைகேடெல்லாம், இது இது முரண்பாடெல்லாம் முறைகேடெல்லாம் முரண்பாடெல்லாம் இப்போ எப்படி மத்திய திட்டக்குழு இருந்தது, அந்த மத்திய திட்டக்குழுவை கலைத்து விட்டு நிதி ஆயோக் என்று கொண்டு வந்த பிறகுதான் இந்த மாநிலங்களுக்கான நிதி பகிர்வுல மிகப்பெரிய வேறுபாடு என்பது இருக்குது.
ம்
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மக்கள் தொகை கட்டுப்பாடாக இருக்கட்டும், கல்வி வழங்குகின்றதாக இருக்கட்டும், கல்வியினுடைய விகிதாச்சாரத்தில் இருக்கட்டும், சிறந்து விளங்குகிற தமிழ்நாட்டிற்கு ஊக்கத்தொகை ஊக்கமாக ஊக்கமளிப்பதற்கு பதிலாக பின்னோக்கி இழுப்பது போல நிதியை குறைப்பது சரியா என்பது ஒரு கேள்வி எழுகிறது.
இல்ல, நீங்க நீ பின்னோக்கி இழுக்கிறது இல்லை, பின்னோக்கி தான் இருந்தது தமிழ்நாடு, இருந்து கொண்டிருக்கிறது. அதை அடுத்த கட்டமாக கொண்டு வர்றது தான் பாரத பிரதமர் அவர்கள் கடும் முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். நீங்க கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையாகட்டும், இல்ல நீட்டுடைய அந்த தேர்வு விஷயமாகட்டும், இன்னும்
திரு நாகராஜ் சின்ன குறுக்கு திரு நாகராஜ் சின்ன குறுக்கீடு. திரு ராமசுப்ரமணியம் சார் சுருக்கமா, அவர் தொடர்ந்து பேசணும், சுருக்கமா.
இல்ல என்ன சார், என்ன சார் இங்க வந்து நம்ம ரொம்ப
உள்ள இல்ல இல்ல நான் அவர் பேச வரை கேட்டிருந்தேன், என்ன பேச விட்டுருங்க ராமசுரன் சார், நான் பேசி முடிச்சிடறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
இல்லை இல்லை சின்ன குறுக்கீடு தான், அதுக்காக தான்.
இல்ல இல்ல நான் பேசி முடிச்சுட்டு போறேன், நான் நேரலையில் இருக்கேன்.
சரி, இல்லை நீ நீங்கள் தடையின்றி பேசலாம். சரி, நீங்கள் தடையின்றி தொடருங்க.
அதனால இப்ப இருக்கிற ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நீங்க நம்ம இவர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் சொன்னாங்க, இது மாதிரி பேசிக் கான்ஸ்டியூஷன் பண்ணல, பிரிட்ஜு, ரயில்வே, ஏர்போர்ட். நான் சொல்றேன், கழிப்பறையில முதல் கல் எடுத்து வச்சவர், கழிப்பறைக்கு ரெண்டு செங்கல் எடுத்து வைத்தவர் நம்முடைய பாரத பிரதமர். எது முதல்ல தேவைன்னு அதை முதல்ல ஆரம்பிச்சாங்க. தூய்மை பணியை முதல்ல ஆரம்பிச்சாங்க. மக்க பெண்கள் கண்ணீர் விடுறாங்க, எரிவாயு இலவசமாக வழங்கப்பட்டது. இன்னைக்கு பழங்குடி மக்களுக்கு வாழ்வாதாரம் இருபத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்தியாவை ஒரு குடும்பமா பார்த்துதான் இந்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் பாரபட்சம் காட்டுவதில்லை. இன்னொன்னு சொல்றோம், அது பிஜேபி ஆளுகின்ற மாநிலமாகட்டும் அல்லது காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலமாகட்டும், ஒருபோதும் ஒருபோதும் பாகுபாடு இல்லை என்கிறத ஆணித்தரமா பதிவு செய்யும்.
திரு நாகராஜ், உங்கள் கவனத்திற்காக, இது குறுக்கீடுல உங்கள் கவனத்திற்காக, அண்மையில் இந்த வெள்ள சேதத்தை பார்வையிட அந்த மத்திய குழு சிறப்பாக மீட்பு பணி நடைபெற்றது என்று சொன்னது. அதற்கு முன்பாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு மத்திய மருத்துவ குழு வருகை தந்து மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கிறது என்றும் என்று பாராட்டி விட்டு சென்றிருக்கார்கள். நீங்கள் சொன்னீங்க மோசமாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. மத்திய குழுக்களே வந்து பாராட்டி இருக்கிற சூழலிலே நீங்கள் சொல்வது முரணா இருக்கு.
இல்ல, ஒரு பொதுவா ஒரு குழு வர்றப்போ அவங்க பார்வையிட வர்ற பொதுவா அவங்க அங்க பாராட்டுவது என்பது உண்மை. பட் உண்மை நிலைங்கிறது நம்ம இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு தினமும் தினமும் அதை பேஸ் பண்றவங்களுக்கு தான் அது உண்மையா இல்ல இல்ல அது அது எங்க மாநில தலைவர் அது குறித்து சொன்னாங்க.
ஏன்னா குஜராத்திலிருந்து மருத்துவ குழு வந்தாங்க. நம்ம அரசியல் அரசியல் ரீதியாக கடந்து பேசுவதை விட பொருளாதார ரீதியாக திட்டங்கள் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து சென்றால் இன்னும் ஒரு ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
வர்ற போறவங்க குழுக்கள் இல்ல, நான் அதான் சொல்றேன், நான் பொருள் இல்ல இல்ல நான் மக்கள் நலன் சார்ந்துதான் பேசிட்டு இருக்கேன்.
திரு
நீங்க சென்னையை பாராட்டுனாங்க அப்படின்னு சொல்றீங்க, தூத்துக்குடிக்கு வந்து பார்த்தாங்களா? தூத்துக்குடி நிலை எப்படி இருந்தது? தூத்துக்குடி எந்த எந்த அரசு, மத்திய அரசு தான் முழுமையா செயல்பட்டது. தமிழக முதலமைச்சர் இங்க வந்து பார்வையிட்டதுக்கு முன்னாடி வெள்ளம் வெள்ளம் நிரம்பி கிடந்த பொழுது அவர் டெல்லியில இண்டி கூட்டணி பேச போயிட்டாரு. நான் அதெல்லாம் ரொம்ப டீப்பா அந்த அரசுக்குள்ள போக விரும்பல. ஆனா ஒன்றை மட்டும் உறுதியா சொல்கின்றேன், இவர்கள்
இல்லை, விவாதம் திசை மாற போகுதுன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஒரு ப பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், இருபது ஐஏஎஸ் அதிகாரிகள் இருந்தாங்க.
ஆஹ் வேண்டாம் வேண்டாம், நான் நான் மணி பொருளாதாரத்துக்கே வந்துடுறேன்.
நான் நிறைய விவாதிச்சுட்டேன். நம்ம இந்த தலைப்புக்குள்ள வந்துடும். திரு பாலச்சந்திரன் குறுக்கிறார், சின்ன குறுக்கீடு, அதுக்கப்புறம் நீங்கள் தொடரலாம் நாகராஜ்.
இல்ல இல்ல பாலச்சந்திரன் பதில் கொடுத்துறேன்.
திரு பாலச்சந்திரன்.
அவர் அவர் அவர்
இல்ல
ம் திரு பாலச்சந்திரன் வர்றேன்
என்ன அதுதான் கொஸ்டின். அதாவது தமிழ்நாடு பின்ன பின்தங்கி இருக்கு, அதை முன்னேற்றுறதுக்காகத்தான் பிரதம மந்திரி வந்து திட்டங்கள்லாம் கொண்டு வர்றான்னு சொல்றது எந்த ஒப்பீட்டுல சொல்றாரு? தமிழ்நாடு வந்து கல்வியில வந்து இப்ப திருச்சியில வந்து பேசும்போது முதலமைச்சர் வந்து சொன்னாரு, முதல் நூறு இடங்கள்ல வந்து தமிழ்நாட்டுடைய கல்வி, இந்தியாவில முதல் நூறு இடங்கள்னு தர நிர்ணயம் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய கல்வி நிறுவனங்கள் எத்தனை அந்த முதல் நூறு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நம்ம உண்மையை பத்தி உண்மையை பேசிஸ்ல தான் பேசணும். தமிழ்நாடு பின்னே பின்தங்கி இருக்கு, பிரதம மந்திரி வந்து முந்தங்க வைக்கிறாரு அப்படின்னா எதுல பின்தங்கி இருக்கு முந்தங்க வைக்கிறாருன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
திரு நாகராஜ் திரு நாகராஜ்
சொல்றேன், கட்டாயம் சொல்றேன். எனக்கு வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு அதாவது
சார் இருங்க சார். ஒரு சார் நாகராஜ் சார், ராமசுப்ரமணியன் சார் சொல்றாரு, ரெண்டுக்கும் சேர்த்து நீங்க பதில் சொல்லிருங்க.
மக்கள் இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்
திரு ராமசுப்ரமணியன் சுருக்கமா, ஏன்னா அவர் தொடர்ந்து பேசணும், தடை
இல்ல,
யா நாகராஜ் நாகராஜ்
இல்லாம.
அதாவது
அவர்கள்ட்ட ஒரே தாழ்மையான விண்ணப்பம்.
சுருக்கமா சுருக்கமா. ம்
my dear Nagaraj, இதுல என்னன்னா நீங்க ஒரு நான் திரு பாலச்சந்தர் சொன்னதுதான் சொல்றேன், எந்த விதத்துல நாம வந்து வளர்ச்சி இல்லாம போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது இந்தியாவிலே யாருமே அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கூட நீங்களால உங்களால ரீச் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறது தமிழ்நாடு. எக்கானமி என்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செகண்ட் பொசிஷன், ஏதோ யூபி வந்துருதுன்னு போய் சொல்ற அதெல்லாம் that is not a truth. ரெண்டாவது பொசிஷன் நாம தான் இருக்கோம்.
சரி சார்.
மூன்றாவதாக தயவுசெய்து நீங்க ரொம்ப காலமாக அரசியல் இருப்பதனால சொல்றேன், ஸ்வச் பாரத்ங்கிறது அந்த பேரை புதுசா வச்சாரு ஒழிய அதற்கு முன்பாக எத்தனை கிராமங்கள்ல அந்த கழிப்பறைகள் கட்டப்பட்டுன்னு அவார்ட்ஸ் எல்லாம் central government before two thousand ten, two thousand eleven, two thousand தேர்ட்டீன்லாம் கொடுத்துருக்காங்க.
முழு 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 சுகாதார கிராமம், முழு சுகாதார திட்டம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
உங்களுக்கு தெரியாது. எஸ் எக்ஸாக்ட்லி. நானே நானே பாராட்டி சில நண்பர்கள் இந்த கிராமத்து பிரசிடென்ட்ஸ் எல்லாம் நான் பாராட்டி அவரெல்லாம் மரியாதை செய்திருக்கேன்.
பேசலாம் சார், பேசலாம். திரு நாகராஜ் நீங்க தொடருங்க,
ஆகவே என்னவோ அவர் வந்த அப்புறம் தான் நான் Swachh Bharat is not a fantastic அது ப்ரொபோசல், அது நான் ஒண்ணுமே சொல்லலை.
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆனால் இல்ல ஒரே ஒரே செகண்ட் சார், ஒரே செகண்ட் முடிச்சிடும், ஒரே சார் ஒரே ஒரு செகண்ட் முடிச்சிடும்.
நாகராஜ் நீங்க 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 தொடருங்க. ஹபிசுல்லா நீங்க குறுக்கிறீங்க, அவர் முடிச்சிடட்டும், அதுக்கப்புறம் பேசலாம். ஆ
அதனால அதை நான் வந்து எந்த குறையும் சொல்லலை.
விரும்புறது இங்க
ஆனால் அது அது வந்து ஏன்னோ திரு மோடி அவர்கள் தான் அதை வந்து தயார் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாருங்கிறது it is absolutely unfounded, not correct.
சரி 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 நாகராஜ் சார் நீங்க தொடருங்க, தடை இல்லாமல்.
ஓகே சார், அதாவது பின்தங்கி இருக்கு அப்படின்றது நீங்க எப்படி எடுக்கணும்னா, தமிழ்நாடு ஒரு செல்ஃப் டெவலப் ஸ்டேட்டா தான் நான் பாக்குறேன்.
ம்
உதாரணத்துக்கு நீங்க கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற திருப்பூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் இருக்கிற பம்ப் மீட்டர் ஸ்ட்ரீட் ஆகட்டும், பல்வேறு தொழிற்சாலைகள் தாங்களே கையூன்றி குட்டிக்கரணம் போட்டு தொழிற்சாலையை மேல கொண்டு வந்தாங்க. இது அரசின் பெரிய பங்கு பங்களிப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு நார் தொழிற்சாலைகள் மிகச்சிறப்பாக கோயம்புத்தூர் செயல்பட்டுக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று அதை ஆரஞ்சு கேட்டகரிக்கு மாற்றி அந்த தொழிற்சாலையை முடக்கியது திமுக அரசு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வளர்ச்சியும் மக்களாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய முயற்சி. நான் தான் சொல்றேன், மனித வளத்துல பின்தங்கி இருக்கிறது. எப்படி மதுவால் மனித வளத்தை பின்தங்கி இருக்கிறது தமிழ்நாடு, நான் சொல்றேன் அது பின்தங்கி இன்னைக்கும் வட வட இல்ல நான் சொல்ற காரணத்தை நீங்க கேட்டுங்க.
சார் நம்ம கோ நீங்க கோவை மண்டலத்திற்கு தமிழ்நாடோ மத்திய அரசு நிறைய நிதிகள் ஒதுக்குறாங்க. நீங்க தலைப்புக்குள்ள வாங்க, தயவு செய்து தலைப்புக்குள்ள வாங்க.
நீங்க சார் தலைப்பு தான் இது, நான் தலைப்பு தான், ஏன்
எல்லாம் பதில்
தயவு
பின்தங்கி இருக்கிறது காரணத்தை சொல்றேன்.
சொல்றதுக்கு கூடுதல் நேரத்தை கொடுங்க.
அபிசுல்லா நான் சொல்லிட்டேன்,
நீ இல்ல எனக்கு எனக்கு நேரத்தை கொடுங்க
இல்ல கூடுதல் நேரத்தை எனக்கு கொடுக்கணும். அவர்
தலைப்புக்குள்ள நீங்களும் வாங்க.
சார், கொஞ்சம்
எல்லாருக்கும்
பேசினதுல தலைப்பே பேசல.
என்ன பேச
ஐந்து பேருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு,
சார், நான்
இல்ல எனக்கு இருக்கு, ஆனா
எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு.
தலைப்பு தான் சார் நான்
இது
நான்
பேசிட்டு வரேன்.
குற்றச்சாட்டா போய்கிட்டே இருந்தா அது கூடுதல் நேரம் கொடுங்க.
குற்றச்சாட்டை நான் வந்து தலைப்புக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டேன், அதுக்கு
இரண்டாவது ரெண்டாவது
தலைப்பிலே பேசல அவர் ஆரம்பிச்சதுல இருந்து.
தலைப்புக்குள்ள வருவார் வருவார், நம்பிக்கையோட இருங்க. மத்திய அரசு மீது நம்பிக்கை வைங்க, நம்பிக்கையோட இருங்க.
இல்ல ரெண்டாவது ஹிந்தி ஹிந்தி மொழிக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இன்னைக்கு ஹிந்திக்காரர்கள் நம்பித்தான் தமிழ்நாடு தொழிற்சாலை நடந்து கொண்டிருக்கிறது.
இதுக்கு சம்பந்தமா
இங்க மனித வளம் இல்லை, மதுவால் மனித வளம் கெட்டுவிட்டது, அதுல தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது ஊழல்.
சார் சார் இப்ப
நீங்க தமிழ்நாட்டுல நீங்க எந்த
யுத்தம் பொதுவா பேசிக்கிட்டு போனா எப்படி மகேஷ்?
இல்ல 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 விவாதத்தினுடைய தலைப்பை உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன்.
இதெல்லாம் பொத்த பொதுவில்ல சார்.
மகேஷ் பொத்தாம் பொதுவா
நீங்க பின்
தமிழ்நாட்டுக்கு நிதி மீண்டும் மீண்டும் அரசியலாக்கப்படுகிறதா?
பேசிக்கிட்டு போனா எப்படி மகேஷ்? அத இல்ல, ஒரு தரவோட பேசணும்.
அதிக நிதி கொடுத்து விட்டோம் என்று சொல்லுகிற
நான்
பின்தங்கி இருக்குன்னா எப்படி
மத்திய அமைச்சர்
சொல்றேன் சார், நான் சொல்ல வரேன்.
டேட்டா கொடுங்க,
தமிழ்நாட்டுக்கு நிதியே கொடுக்கவில்லை என்று சொல்வது தமிழ்நாடு
என்ன என்ன சொல்ல விடுங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்களேன். உங்க கூட
டேட்டாவோட பேச
நிதியமைச்சர்.
பேச கேட்டேன் நான்.
சொல்லுங்க.
அந்த தலைப்புக்குள்ள வாங்கன்னு சொல்றேன்.
எப்படி பின்தங்கி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல சார், நான் தான் பேசுறேன்.
திரு திரு நாகராஜ்,
எத்தனை ஏழைகள் இருக்காங்க?
ரெண்டாவது, ஒரு நிதியமைச்சர் சொல்றேன், சப்ஜெக்ட் வரேன் நான். ஒரு நிதியமைச்சர் வந்து ஒரு வர சார், ஒரு நிதியமைச்சர் வராங்க, ரொம்ப தெளிவா டீட்டெயில்டா அவங்க கொடுத்திருக்காங்க.
நான் தலைப்புக்குள்ள வாங்கன்னு சொல்றேன், ப்ளீஸ்.
அத ஒரு நிதியமைச்சர் அத இந்த இங்க ஒரு தங்கம் தென்னரசு மறுத்து பேசுறாங்க. என்னோட கேள்வி எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க தொடர்ச்சியாக வைக்கின்ற குற்றச்சாட்டுகள், மத்திய அரசை நோக்கி வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் எதுவாக இருந்தாலும், நீங்கள் இப்ப டெல்லி போறீங்க, நம்முடைய உதயநிதி அவர்கள் கூட உட்கார்ந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் அவங்களை பார்த்து வந்திருக்காங்க, நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க, ஸ்டாலின் அவர்களும் போய் சந்திக்கிறாங்க.
சார், இன்னொன்னு சொல்லியிருக்காரு, வெள்ள நிவாரண நிதி உறுதியா கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு.
இதையெல்லாம் வெளியே பிரஸ் மீட்ல பிரஸ் மீட்ல தர்ற நீங்க ஏன் நேரடியாக முதலமைச்சர் நிதியமைச்சரோடு உட்கார்ந்து பேசக்கூடாது? நான் சொல்ல வர பாயிண்ட் எல்லாம், ஒரு நிதியமைச்சர் மிக தெளிவாக விளக்கமாக சொல்லுகின்றார்கள் என்றால் நீங்கள் அதை முறியடிக்கும் விதமாக பொய் பிரச்சாரத்தை நீங்கள் தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு கட்டமைக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய முக்கியமான குற்றச்சாட்டு.